Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த ப்ராப்ளம் பாருங்க. The ratio of the volumes of two cones is two is to three. Find the ratio of their radii if the height of second one is double the height of the first. இரு கூம்புகளுடைய கன அளவுகளின் விகிதம் டூ is to three ஆகும். இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல் இரு மடங்கு எனில் அவற்றின் ஆரங்களின் விகிதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு கோனோட வால்யூமோட ரேஷியோ வந்து டூ is three. அப்போ வால்யூமோட ஃபார்முலா என்னது? வால்யூம் ஆஃப் கோன் வந்து pi r square h divided by three. இது வந்து ஃபர்ஸ்ட் கோனோட இது. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் பை ஆர் செகண்ட் கோனோட volume by three. Three and three cancel பண்ணிடலாம். அந்த பையன் பையன் கேன்சல் பண்ணிடலாம். R one square h one is R two square h two. இது வந்து நம்ம டிவிஷன்ல போடலாமா? R one square h one divided by R two square h two is equal to two is to three இருக்கு. ஸோ டூ பை த்ரீ அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, என்னோட இரண்டாம் கூம்பின் உயரம், அதாவது ஹெச் டூ ரெண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தை போல் இரு மடங்கு அப்படின்னு சொல்றாங்க. இரு மடங்கு அப்படின்னா டூ இன்டு ஹெச் ஒன் இந்த மாதிரி இருக்குது. இதே இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பாருங்க, R one square h one divided by R two square h two வந்து two into h one into two h one is equal to two by three. இப்போ இந்த ஹெச் ஒன் இந்த ஹெச் ஒன் கேன்சல் ஆயிரும். R one square divided by R two square is equal to இந்த டூ வந்து இங்கே மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபோர் பை த்ரீ வரும். இப்போ R one by R two எடுத்தோம் அப்படின்னா இங்கே நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். ஃபோரோட ஸ்கொயர் ரூட் வந்து டூ, த்ரீயோட ஸ்கொயர் ரூட் வந்து ரூட் த்ரீ. அப்போ டூ ஈஸ்ட் ரூட் த்ரீ இதுதான் இதோட ஆன்சர். அவ்வளோதான். ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் பியில் இருக்கு டூ ஈஸ்ட் ரூட் த்ரீ. அவ்வளோதான்.